நம்ம ஜெபிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது அங்கே விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு மகளுக்கு உலகமே எதிர்த்து நிற்கிறது. உலகமே அவளை வெறுத்து ஒதுக்குகிறது. உலகமே அவளுக்கு தீர்ப்பு கொடுக்கிறது. இவள் இனி இந்த உலகத்திலே வாழ தகுதி உள்ளவள் அல்ல, இவள் இந்த உலகத்திலே எல்லாராலுமே மதிக்கப்பட தகுதி உடையவள் அல்ல, இவள் பாவியானவள், இவள் இந்த இடத்திலே ஒரு துரோகத்தை செய்தவளுக்கு ஒப்பானவள். மோசே நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது படி இவள் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டியவளை தவிர இனி இவளை விட்டு வைப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை என்று உலக ஜனங்கள் முழுவதும் நின்று ஒரே ஒரு மகளை மட்டும் தனிமையிலே நிற்க வைத்து ஆதரவுக்கு ஒருவரும் இல்லாமல், பரிந்து பேச யாரும் இல்லாமல், அணைத்துக் கொள்ள ஒருவரும் இல்லாமல், இனி இப்படி செய்யாத என்று சொல்லக்கூட யாரும் இல்லாம தனித்து விடப்பட்ட ஆள் அவளிடத்திலே ஒரு மகள். அந்த நேரத்திலே உலகம் அவளை பாவி என்ற கண்ணோட்டத்திலும் வேத நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்ட தீர்ப்பையும் கையில் எடுத்து அவளை வெறுத்து ஒதுக்கின அந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, இனிப்போ பாவம் செய்யாதே என்று, இனிப்போ பாவம் செய்யாதே என்று. அந்த இடத்துல அவளை குற்றப்படுத்தின நாவுகளை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த இடத்துல நீங்க யாருமே பாவம் செய்யல, நான் இதுவரையிலும் எந்த பாவத்தையும் செய்யலன்னு நீங்க யாராவது நிப்பீங்கன்னா கல்லை எடுத்து முதலாவது அவள் மேல எறிங்கன்னு சொல்லிட்டு அவளுக்காக பேச தன் வாயை திறந்தவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யாருமே இல்லை என்று மறக்கப்பட்ட அவளுக்கு, யாருமே ஆதரவு இல்லை பேசுறதற்கு என்று ஒதுக்கப்பட்ட அவளுக்கு, சிறுமைப்படுத்தப்பட்ட அவளுக்கு, எளிமையாய் ஒதுக்கப்பட்ட அவளுக்கு பேச இயேசு கிறிஸ்து கடந்து வந்தார். அவளை காப்பாற்ற அவர் அந்த இடத்துல வெளிப்பட்டார். அவளுக்கு மறுவாழ்வு கொடுக்கும்படிக்கு இயேசப்பா அந்த இடத்துல வார்த்தைகளை பேசினதை பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒருவேளை நமக்காக பேச மனிதர்கள் இல்லாம இருக்கலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் நிராகரிக்கப்படுகின்ற காரியங்களை குறித்து நமக்காக பேச யாருமே இல்லாம இருக்கலாம். ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், உங்களுக்காக யாரும் இல்லை என்றால் நீங்கள் பாக்கியவான்கள். உங்களுக்காக பேசுவதற்கு கர்த்தர் கடந்து வருகிறவராக இருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் பண்ண தேவனே இறங்கி வருகிறவராக இருக்கிறார். எந்த ஒரு மனிதனுக்கு மனிதர்கள் துணை இல்லாமல், ஆதரவு இல்லாமல், அவர்களை புரிந்து கொள்ள யாருமே இல்லாமல் நிராகரிக்கப்பட்டு, வெறுக்கப்பட்டு, ஒதுக்கப்பட்டு பல நிலைகளிலே அவர்களை சிறுமைப்படுத்துகின்றார்களோ அப்பேற்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தரே தன்னுடைய வெளியரங்கமான அற்புதத்தையும் வெளியரங்கமான தீர்ப்பையும் வெளியரங்கமான ஆசீர்வாதத்தையும் அவர் செய்கிற தெய்வமாக இருக்கிறார் என்பதற்கு வேதத்திலே அநேக சாட்சிகள் இருக்கிறது. அல்லேலூயா. ஆகையினால் நீங்கள் இன்றைக்கு நினைக்கலாம், நான் மறக்கப்பட்டிருக்கிறேன், நான் வெறுக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய பாரங்களையும் நான் ஒவ்வொரு நாளும் படுகிற வேதனைகளையும் நான் எந்த அளவிற்கு இவங்களை நேசத்தோடு கூட கவனிக்கிறேன் என்பதனையும் யாருமே உணர்ந்து கொள்ளாம என்னை பல நிலைகளிலே தேவைக்காக மட்டும் பயன்படுத்தி விட்டு என்னை நிராகரிக்கிறாங்க, குற்றம் சுமத்துறாங்க, என்னை வெறுக்கிறாங்க, என்னை வார்த்தைகள் நான் துன்பப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க மறைவாய் வடிக்கின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் கர்த்தருடைய பாதத்திலே இருக்கு. நம்ம போன வாரம் தியானித்தது போல நம்முடைய கண்ணீரை அவர் துருத்தியிலே கணக்கிலே அவர் வைத்திருக்கிறார். அன்பு ஜனமே, எத்தனையோ வருடங்களாக, எத்தனையோ மாதங்களாக, எத்தனையோ நாட்களாக நீங்க ஒவ்வொரு நாளும் படுகிற வேதனைகளும் அங்கலாய்ப்பும் அவைகள் தேவனுடைய பார்வைக்கு மறைவானது அல்ல. ஒரு காலம் உண்டு, ஒரு நாட்கள் உண்டு, அவர் உங்களை உயர எழும்ப பறக்க வைப்பார். ஒரு கழுகு ஒரு செட்டைகளை அடித்து உயர எழும்புவதற்கு ஒரு காலத்தை அவர் வைத்திருக்கிறது போல நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிற பொழுது எல்லா வேதனை மத்தியிலும், எல்லா நிராகரிப்பின் மத்தியிலும், எல்லா அவமானத்தின் மத்தியிலும், எல்லா சிறுமையின் நேரத்திலும் நீங்கள் கர்த்தரை சார்ந்து இருக்க இருக்க இருக்க, நீங்க சகித்து இருக்க ஒரு யோசேப்பை போல அரியணை வாழ்வை அவர் கொடுப்பார். ஒரு ராகாபை போல நீங்கள் பாவி அல்ல, தேவ பிள்ளை என்பதனை அவர் வெளிப்படுத்த செய்வார். ஒரு நாள் வருகிற பொழுது நீ இனிப்போ பாவம் செய்யாதே என்று மறுவாழ்வு கொடுத்தது போல உங்களுக்கும் இந்த உலகத்தார் மத்தியிலே பேசுவதற்கு இயேசு இருக்கிறார் என்பதனை அவர் காண்பிக்கும்படி ஒரு வழிகளை அவர் உருவாக்க வைப்பார். நீங்கள் பல நிலைகளிலே பயந்து போய் ஒடுங்கி போய் இருக்கிற ஒரு மோசேயை போல இருந்தீங்கன்னா அவர் உங்களை அநேகத்துக்கு மேன்மைப்படுத்தும்படி தேவன் உங்களுக்கான தரத்தை அவர் உயர்த்தவும் வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறார். ஆகையினால் நம்ம ஏதோ ஒரு சாதாரண ஒரு பொம்மையை அல்ல, உயிருள்ள தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், உயிர் கொடுத்தவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம், மறு வாழ்வை கொடுக்க போகிற தெய்வனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் எதை குறித்தும் பயப்படாமல், எதை குறித்தும் கலக்கம் அடையாமல் ஏசப்பாவை நம்ம சார்ந்து நிற்போம். நீங்கள் மறக்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா.